நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாகவே 100 டிகிரி தாண்டி வெயில் அனலாய் கொளுத்திய நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் மழை பெய்து வருகிறது. விவரங்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, இந்த மழை மக்களை மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறதா? விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல கடந்த 20 தினங்களுக்கு மேலாக 107 டிகிரி வரை, அதிகபட்சமாக 107 டிகிரி வரை வெப்பம் பதிவாகி இருந்தது. மாவட்டம் முழுவதும் மணலாய் கொதித்து வந்த நிலையில கடந்த 2 தினங்களாக மழை பெய்து வருகிறது. நேற்று பகல் நேரத்துல திசையன்விளையில நல்ல மழை பெய்து வந்த நிலையில நேற்று மாலையில் திருநெல்வேலி நகர் பகுதியில் மழை பெய்தது. மாவட்டத்தில் அதிகபட்சமாக 18 மில்லிமீட்டர் மழை திருநெல்வேலி, ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்துள்ளது. ஆனாலும் மலைப்பகுதிகளில் மழை ஏதும் பெய்யாத நிலையில அணைகளின் நீர்மட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உயரவில்லை. இந்த நிலையில இரண்டாவது நாளாக திருநெல்வேலியில இன்று காலை முதல் ஆங்காங்கே பரவலாக மழை பெய்துள்ளது. ஒரு சில இடங்கள்ல சாரல் மழையாக பெய்துள்ள நிலையில ஒரு சில இடங்கள்ல நல்ல மழை பெய்திருக்கிறது. வண்ணாரப்பேட்டை, சொக்கர்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பெய்ததன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. சாலையில் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியும். இந்த தண்ணீர் போகிறதுக்கு சரியான வழி இல்லாததால் இது போன்று தண்ணீர் தேக்கத்திற்கான காரணம் என கூறப்படுகிறது. ஆனாலும் ஒரு குளிர்ந்த சூழல் ஏற்பட்டுள்ளதால பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை இது ஏற்படுத்தி இருக்கிறது.
வழங்கியமைக்கு நன்றி சிவமணி.